Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி பாசிப்பருப்பு payasam ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இதோட அரை கப் அளவு சவ்வரிசி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சூடாகணும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா அலசியாச்சு. இதோட ஒரு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்திருக்கு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதோட தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் பொடிச்ச சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் கல் தூசி இருந்துன்னா தண்ணியில் கரைச்சி நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். சர்க்கரை நல்லா கரையட்டும். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சிருக்கு. இதோட ஒரு கப் அளவு நல்லா கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதோட ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்க வேண்டாம், கொஞ்சம் நுர வந்தாலே போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா வறுபட்டாச்சு. இதை பாயசத்தில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதான், நம்ம பாசிப்பருப்பு payasam சூப்பராக ரெடியாகியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.